இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மே முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு நிலப்பலன்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் திடீர்னு ஒரு சில பேருக்கு சொந்த பந்தங்கள் இந்த நாள் ஈவினிங் வீட்டுக்கு வரக்கு சான்ஸ் இருக்கு. மிகவும் சந்தோஷமான நிறைய நல்ல நெருக்கமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆந்திர மஞ்சள். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் மிக அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒன்று. இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு எல்லாமே ஆதரவாக இருக்கும். கொடுத்ததை கரெக்டாக உங்களால ஃபினிஷ் பண்ண முடியும். எந்த விஷயத்தையுமே ஈஸியாக எடுத்து நடத்தக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பிளான் பண்ணது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருந்து கையாள்வது, விட்டு கொடுத்து செல்வது, பிளான் பண்ண காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கிறது, தேவையான வசதிகள் எல்லாமே அமையக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் கருஞ்சிவப்பு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் கைகூடும். நீங்க எதிர்பார்க்கறதோட எதிர்பாராத இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். இவ்வளவு நாள் எதிர்பார்த்தது இன்னைக்குதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நாள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்காக, தண்ணீருக்காக, பெண்மணிகளுக்காக, அம்மாவுக்காக சில செலவுகள்லாம் செய்யற மாதிரி வரும். பட் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் கொஞ்சம் மேனேஜபிளா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், பெரிய திருப்தி, நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவது, நம்பிக்கை உருவாகிறது, பெரிய தலைமை பதவி கிடைப்பதுங்கிற மாதிரி மாறி மாறி நல்லது நடக்குது. ரொம்பவுமே அற்புதமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில நிரந்தரமான வெற்றி கிடைக்கும். வேலையில உங்களை யாருமே எதிர்க்க முடியாது. எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க வந்து அதை ஈஸியா ஃபேஸ் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு போகக்கூடிய நாளா இருக்கப்படுறது அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களை தவிர்க்கவே முடியாதுங்கிற மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பலவிதமான பிரயாணங்கள் இருக்கும். எந்த காரியத்தையும் நம்மளால செய்ய முடியாதுங்கிற விஷயமே கிடையாது. கண்டிப்பா செய்ய முடியும். நம்ம ஒண்ணு பிளான் பண்ண அது ஒண்ணு நடக்குதுங்கிற ஒரு கவலையே வேண்டாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்கள்ல தடை கொடுக்குமே தவிர மேஜர் விஷயங்கள் சாதகமாக இருக்கும். மெயினா முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள், சுப விரயங்கள், வண்டி வாகனங்களுக்காக விரயங்கள், தண்ணீருக்கான விரயங்கள், நிலபலன்களுக்கான விரயங்கள் ஏதாவது நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. மெயினா பசங்களோட சண்டை போடாதீங்க. எந்த அளவுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போறோமோ அது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய நாள். ஏன்னா ரெண்டு முக்கியமான கிரகங்களும் இன்றைய நாள் உங்களை பார்க்குது. லைட்டா அந்த உடம்பு கோளாறு, அது இது திருஷ்டி, இது எல்லாமே கொஞ்சம் படுத்தும். பட் சம்ஹவ் நீங்க மேனேஜ் பண்ணிடுவீங்க. ஒன்றும் பெருசா பாதிப்பு கொடுக்காது. பட் சேம் டைம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க கரெக்டாக பிளான் பண்ணா போகிற எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள். தாயாரை வணங்கிட்டு போங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசி நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், பெரிய திருப்தி, எல்லாமே கரெக்டாக நடக்கும். But at the same time ஒரு ப்ரெஷராகவே இருக்கும். ஏதோ ஒரு ப்ரெஷர், ஏதோ ஒரு டென்ஷன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாளாக்கப்படுது. எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறீங்களோ, அந்த அளவுக்கு உங்க மைண்டை பாசிட்டிவா வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் சரி சொல்றதுக்கு முன்னாடி கவனமா பிளான் பண்ணிட்டு அப்புறம் பேசணும். எதோ எடுத்தோமா கவுத்தோமா பேசினோமான்னு இல்லாம கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிறது நல்லது. எதுவா இருந்தாலும் சரி விட்டு கொடுத்து செல்லக்கூடிய மனப்பான்மை வேண்டும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு தீர்க்கமான பண வரவுகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். பெரிய சந்தோஷத்தை பார்ப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.